இந்த தங்கமயில அவங்க அப்பாவும் ஆடுற ஆட்டத்துக்கு ஒரு அளவே இல்லை. அதுக்கு ஒரு முடிவு கட்டினா பார்க்கவே நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. என் நெஞ்சில் குடியிருக்குமே நண்பான இனிய உறவுகளே, ஒரு பக்கத்து இப்படி போயிட்டுருக்கு. மயிலு சரவணே கடையில் வச்சு செம்மையாக வாங்குவாங்கன்னு வாங்கிட்டு இருக்கு. இந்த தங்கமயில் என்னங்க ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கு, ரொம்ப ஓவரு. பழனிக்கு வந்து போட்டி கொடுக்குது, டஃப்பு கொடுக்குதுங்க. தங்க நகைபுரம் போலி நகைன்னு தெரிஞ்சும் வீட்டில் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க ராஜியும் மீனாவும். ஆனால் உங்கள் அக்கா தான் வரப்போகுதுல, அப்புறம் என்ன அப்படின்னு குத்தி காமிக்கிறதும் தங்கமயில அவங்க அம்மாவோட வளர்ப்பு அப்பப்போ எட்டி தாங்க பார்க்குது. நாங்கள் கூட உண்மையிலே பாவம் அப்புறம் வெள்ளந்தி நல்ல மனசு நினச்சேங்க. சரியான ஆளாக தாங்க இருக்குது இந்த தங்கமயில். இந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா கண்டிப்பாக செந்தில கூட்டிகிட்டு வீட்டுக்கு தான் வரப்போகுது. ஏன்னா செந்தில் வேற குடிச்சிட்டு வேற வராரு, ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமார் வந்து நல்ல பிள்ளையா மனசு மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கோமதிக்கிட்டையும் நயந்து பேசுகிறாங்க. ஆனால் பெத்து விட்டுருக்காருல பாண்டியன் வத வத வதன்னு. அது பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா ஒரு நாளைக்கு அரசி கூட பேசையில கதிர் வராரு, இல்லைன்னா செந்தில் வராங்க. இப்போ சரவணன் பயங்கரமாக வந்து கத்துறாங்க, நான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு. குமார் மட்டும் முன்ன மாதிரி இருந்தா இந்நேரம் சும்மா விட்டுருப்பாரா என்ன, பயங்கரமாக சண்டை போட்டிருப்பாரு. சரி அதை விடுங்களேன். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ட்விஸ்ட்டு போகுதுங்க. குலதெய்வம் கோயிலில் போயிட்டு தான் அந்த அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடணும். அதாவது 75வது பிறந்த நாள். அதை நல்லா சீரும் சிறப்புமாக பண்ண நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்தா தான் நான் இந்த பிறந்த நாளை கொண்டாடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கண்டிப்பாக ரெண்டு குடும்பம்னா இந்த ரெண்டு குடும்பம் இல்லைங்க, ஐயனார் துணை குடும்பமும் பாண்டியன் ஸ்டோர் குடும்பமும் ஒன்றா தாங்க கலக்க போகுது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கோமதி பாண்டியன் எல்லாருமே அம்மா அதுக்கு பிறந்த நாளுக்கு போகணும், ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஏதாவது அம்மாவுக்கு நல்லா பெருசாக சிறப்பாக வாங்கணுங்க பரிசு அப்படிங்கிறாங்க. செயின் வாங்கிட்டு போவோமா அப்படிங்கிறாங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக வாங்குவோம் அப்படிங்கிறாங்க கோமதி. கதிர் ராஜி நம்ம ஏதாவது தனியாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உன் ஆசையை நிறைவேற்றா போகுது அப்படிங்கிறாரு. ஆனால் கதிராலெல்லாம் ஒரு பவுன் ரெண்டு பவுன்லாம் போட முடியாது இப்போதைக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு. ஏன்னா ஒரு பவுன் நகை என்ன விலை விற்கிது, ஒரு கிராம் 2 கிராம் தாங்க போட முடியும். ஆனால் இதே ஒரு 2 வருஷம் கழிச்சா சூப்பராக தான் பண்ணியிருப்பாரு. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு தாங்க இருக்கிறாங்க. இங்கே வெள்ளன்னு எந்திரிச்சிடுறாரு முத்துவேலு. எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு வெளில வராரு. பார்த்தா மழை சரியான மழை பெஞ்சிருக்கா. தண்ணியாக வீதியெல்லாம் இருக்குதுங்க. தண்ணி அது இதுமா இருக்குது, கொஞ்சம் வடிஞ்சு போயிருக்கு. முத்துவேலு வெளியில் வராரு. வெளியில் வந்து பார்த்தா கரண்ட் கம்பியெல்லாம் விழுந்து கிடக்கும் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து காலை வச்சிடறாரு. ஆணு தூக்கி அடிச்சிருது. இவங்க வந்து ராஜியும் கதிரும் வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு என்னங்க இவ்வளோ ஈரமாக இருக்கே, எப்படி நம்ம போகிறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன கதிர், மழையாக இருக்குல்ல, நம்ம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாமா? ஏ என்ன இன்னொரு நாளுங்கிற, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாரு. உனக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கையில தாங்க இங்கே முத்துவேல் வந்து அடிபட்டுருது. ஆன்னு அப்படியே துடிக்கிறாரு. அப்படியே ராஜியும் கதிரும் ஓடி வராங்க. அப்பா என்னாச்சு, மாமா என்னாச்சு அப்படிங்கிற கத்துறாங்க. அவங்க வெள்ளனை எந்திரிச்சு வந்ததுனால உள்ளுக்கு இருந்து அங்கே அந்த சக்திவேலு குமார் எல்லாரும் கதவை திறந்துட்டு என்ன அண்ணன் குரல் மாதிரி கேட்குதுன்னு ஓடி வர்றாங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி பாண்டியன் குடும்பத்தில் என்ன சத்தம், அதாவது அந்த கரண்ட் அடிச்சுட்டா எவ்வளோ சவுண்டு வரும், வேதனை. அவர் அந்த அளவுக்கு கத்துறாங்க, எல்லாரும் வர்றாங்க. அதுக்குள்ள இங்கே கதிர் என்ன பண்றாரு, இவங்க அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்காங்க கரண்ட் இதுல இருந்து. ஐயோ இப்போ இவர் என்ன பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, வேகம் அங்கே டக்குன்னு பார்க்குறாங்க. அங்கே சேர்கள்லாம் உடஞ்ச சேரு, நல்ல சேரு எல்லாமே கிடக்கு. அந்த சேர் எடுக்கிறாருங்க, மரச்சேரு. அந்த மரத்தாலான சேருங்கனால எடுத்துட்டு என்ன பண்றாரு, ஒரே அடி பார்த்தா அடிச்சு முத்துவேலை அப்படி காப்பாத்திட்டாரு. அந்த வயறு தன்னோட கையில இருந்தோ காலில் இருந்தோ விலகிருதுங்க. இங்கே அடிக்க இவங்க எல்லாம் வர சக்திவேலு செம்ம காண்டாரான் டே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்க, ஏன் அண்ணனா கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. குமார் என்ன பண்றாங்க, பழைய மருந்தா டே எங்க பெரியப்பா அடிச்சான்னு வேணுக்குனே அடிச்சிருப்பான். ஆனா பாத்தீங்கன்னா அப்பா அப்பா இருப்பா என்னன்னு கேட்டுக்குவோம் அப்படிங்கிறாங்க. அங்க பாண்டியன் எல்லாரும் வந்துடுறாங்க. டே ஏன் பிள்ளை அப்புறம் நீ அடிக்க போச்சுன்னு சொல்லிட்டு அங்க பாண்டியன் சரவணன் எல்லாரும் வராங்க. அப்ப பாக்குறாங்க ராஜேந்திர, சித்தப்பா சித்தப்பா சொல்றதை கேளுங்க சித்தப்பா, எதுவும் நடக்கல அப்படிங்கல. முத்துவேல் மயக்கத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துட்டு வராங்க, தெளிக்கிறாங்க. கதிரும் ராஜியும் நிக்கிறாங்க. பாண்டியன் பாக்குறாங்க, என்னடா நடந்துச்சு, வாடா நம்ம வீட்டுக்கு இங்கேண்டா வந்த அப்படின்னு கத்துறாங்க. அப்பா இருங்கப்பா அப்படிங்கல. முத்துவேல் மாமா கண்ணு முழிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் இருந்துட்டு என்னையா நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ராஜி அம்மாவும் சின்னம்மாவும் கேக்குறாங்க, என்னம்மா அப்படிங்கல. ஐயோ சொல்றதை கேளுங்க, அவர் ஒன்றும் பண்ணல. என்ன ஒன்றும் பண்ணல, உன் புருஷன் என்ன ரொம்ப பெரிய கொம்பா, உன் புருஷன் என்ன உனக்கு வேணா ஓவியமா இருக்கலாம், அந்த குடும்பம் திரையமா இருக்கலாம், ஆனா என் அண்ணன் எனக்கு முக்கியம். என் அண்ணனை பாத்தியா ஆள் இல்லாத நேரத்துல போட்டு தள்ள பாக்குறீங்களா, சொத்தை பூரா அமைக்க பாக்குறியா, சித்தப்பா வாய மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. யார் யார் அமுக்க பார்த்தது, அவரு கரண்ட் அடிச்சு நேரம் ஏதாவது ஆயிருக்கும், என் புருஷனை கண்டு காப்பாத்தினாரு, அவர் மட்டும் இல்லைன்னா நேரம் என்ன ஆயிருக்கும் தெரியுமா, அந்த மரத்தை ஸ்டூலை எடுத்து அடிச்சதுனால இன்னைக்கு காப்பாத்தி நிக்கப்பட்டிருக்காரு எங்க அப்பா. ச்சே எங்க அப்பா மேல எனக்கு வந்து பாசம் இருக்காதா, நீ சொத்தை அமுக்க பார்த்திருப்ப, பொய் சொல்லாத அப்படி இப்படிங்கிறாங்க. ஐயோ அப்பா எந்திரிங்கப்பா அப்படிங்கிற லைட்டா கண்ணை முழிக்கிறாங்க. கண்ணை முழிச்சு பாக்குறாரு, கையெல்லாம் ஒரு பக்கத்து வலிக்குது. முத்துவேல் கண்ணை முழிச்சோன்னே அம்மா இருந்துட்டு முத்துவேலு என்னையாச்சு என்னையாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பார்த்துட்டு அப்படியே முள்ள அப்படியே தலையை தூக்குறாரு. இங்கே வாப்பான்னு கூப்பிட்றாங்க. கதிரும் ராஜியும் பக்கத்தில் வராங்க. கோமதி வந்துட்டு டேய் போகாதடா அப்படின்னு பிடிச்சி நிறுத்தையில கோமதி நீ நில்லு அப்படிங்கிறாரு. கோமதி நில்லுன்னு பேரை சொன்னோடனே அப்படியே கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை, என் அண்ணன் என் பேரை சொல்லிட்டாருன்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. கதிரை ராஜை பக்கத்தில் வர வச்சு அப்படியே கையை பிடிச்சி பேசுகிறாங்க. கையை பிடிச்சி ரொம்ப நன்றினுங்க மாதிரி கையெடுத்து கும்பிடுறாரு. எல்லாரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாங்க. அப்பத்தா பார்க்குது, ஐயா அப்பா அவங்க சொன்ன மாதிரி உன்னை காப்பாத்துனது என் பேரன் தானா அப்படிங்கல. ஆமாம்மா, கதிர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் கண்ணை மூடி இருப்பேம்மா அப்படின்னு முத்துவேலு சொன்னோன்னே சக்திவேலை பிடிச்சி பயங்கரமாக அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. போதுமாடா போதுமாடா என் பேரனை போட்டு அடிச்சில்ல அப்படின்னு அப்பத்தாவே வச்சு சாத்துது. பாண்டியன் பார்க்குறாங்க, பக்கத்தில் வராரு, ஒன்றும் சொல்ல முடியலை. அப்படியே திரும்புறாங்க. பாண்டியன் அப்படின்னு முத்துவேலு கேட்க அப்படியே திரும்புறாரு. ரொம்ப நன்றி, நீ நல்ல பிள்ளைய பெற்று வச்சிருக்க, நேரம் கதிர் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் என்னமோ ஆயிருக்கும், இந்த உலகத்தை விட்டே போயிருப்பேன் அப்படி இப்படிங்கிறாங்க. சக்திவேல் பார்க்குறாரு, ஆஹா ஒன்று கூட்டிட்டாங்களே ஒன்று கூட்டிட்டாங்களே அப்படின்னு பார்க்க உடனே இங்கே பாரியா இனிமேல் மனசு விட்டு பேசிக்கங்க அப்படிங்கிறாங்க. கிளம்ப போகிறாங்க கோமதி. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் என்ன பண்ணுறாங்க, கோமதி அப்படின்னு கூப்பிட்றாரு, தங்கச்சி அப்படின்னு அப்படியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க எல்லாரும் திரும்பி பேச எல்லாரும் அப்படியே ஒரு சந்தோஷத்துல பூரிச்சு போகிறாங்க.
அம்மாவோட பிறந்த நாள் 75வது பிறந்த நாளுக்கு எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், ஐயனார் கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் எல்லாரும் வரணும், இது என்னோட வேண்டுதல் அப்படின்னு சொல்ல, அண்ணே அப்படிங்கிட்டே வாய மூடுறா அப்படிங்கல குமார் இருந்துட்டு ஆமாப்பா நீ சும்மா இருப்பா, பெரியப்பா நீங்கள் சொல்கிறதா சரி, மாமா அத்தை நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு குமாருக்கு சந்தோஷம் தாங்கலை. கண்டிப்பாக அங்கே போயிட்டு அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்க போதா, அங்கே சண்டை நடக்க போதா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே போயிட்டு ஒரு கல்யாணம் நடந்துட்டு வந்துச்சு, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட் இப்படி வந்து நடந்து ஒன்று சேர்ந்தா நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.